அப்படியே நெட்டி முறிக்கிறது அப்படிம்பாங்க. அதிகாலையில 3 மணியில இருந்து 3:30 மணிக்குள்ள எழுந்துருங்க. இதுதான் மிகப்பெரிய சாதனையாளர்கள் பின்பற்றிய வழிமுறை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்னும் சில பேர் 4 மணி 4:30 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருங்க, அதுதான் வெற்றியின் ரகசியம் அப்படின்னு சொல்லியும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்னும் பலர் சொல்லக்கூடியது 5 மணில இருந்து 6 மணிக்குள்ள எந்திரிச்சிருங்க, அதுதான் மிகப்பெரிய அளவுல எல்லாரும் சிபாரிசு பண்ணக்கூடிய ஒரு நேர அளவு அப்படின்னு சொல்லலாம். இப்போ லேட் டைம் எழுந்துருங்க, அதாவது சோம்பேறியா இருக்கிறத ரொம்ப பெரிய அளவுல கொண்டாடுற ஒரு கூட்டம் சிறிய அளவுல இருக்குது. அவங்க என்ன சொல்றாங்க, சீக்கிரமா எந்திரிக்க கூடாது, லேட்டா எந்திரிங்கப்பா, 8 மணி 10 மணிக்கு நம்ம ஜாலியா எந்திரிக்கலாம் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க. இப்போ இதுல எது சரியானது, என்ன டைம்ல எந்திரிக்கணும் அப்படிங்கறதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. அதாவது நம்ம உடம்புக்கு எவ்வளவு தூக்கம் தேவை அப்படின்னு அடுத்தவங்களுக்கு தெரியுமா? தெரியாது. பெரிய பெரிய ஆராய்ச்சியாளர்கள் அப்படின்னு சொல்றவங்க எல்லாமே ஒரு சில குறிப்பிட்ட டைமை வந்து சொல்றாங்க. இதெல்லாம் சரியானதா அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னுடைய கருத்து சரியானது இல்லை அப்படிங்கிறது தான். இது ஏன் சரியானது இல்லை அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதிகமான உடல் உழைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நபருக்கு அந்த அளவுக்கு அதிகமான ஓய்வும் தேவை இல்லையா? ஸோ அந்த ஓய்வு எங்க இருந்து கிடைக்கும்? உறக்கத்துல இருந்து தான் முழுமையா தன்னுடைய ஓய்வை வந்து எடுத்துக்க முடியும். ஸோ அதிகமான உடல் உழைப்பு இருக்கிற ஒரு மனிதர் அதிகமான ஓய்வு எடுத்துக்க வேண்டிய அவசியம் இங்க இருக்குது. அதே நேரத்துல மூளையை கசக்கி புழிஞ்சு வேலை பார்க்கிறவங்களுக்கு இன்னும் அதிகமான ஒரு ஓய்வு அப்படிங்கிறது தேவைப்படுது. இந்த மாதிரி அவரவர்களுடைய உழைப்புக்கு ஏற்ற மாதிரி ஓய்வும் தேவைப்படுது. ஏன்னா ஒவ்வொரு மனிதருக்கும் இந்த தூக்கம் அப்படிங்கிறது, தூக்கத்தின் நேரம் அப்படிங்கிறது மாறுபடும், அந்த கால அளவு மாறுபடும் அப்படிங்கிறத நம்ம வரையறுக்கலாம். உதாரணமா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மனிதர் இரவு 10 மணிக்கு தூங்குறாரு அப்படின்னா காலையில ஒரு 6 மணிக்கு எழுந்திருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். அதே மனிதர் இரவு 12 மணி வரைக்கும் உழைச்சிட்டு வர்றாரு அப்படின்னா அவரும் அதே 6 மணிக்கு எந்திரிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அவர் இன்னும் கூடுதலா 2 மணி நேரம் தூங்கி எழுந்திருக்கலாம். அதே மாதிரிதான் 9 மணிக்கெல்லாம் தூங்குறவங்க அவங்களும் குறிப்பிட்ட டைம் கழிச்சு எந்திரிக்கலாம். இந்த குறிப்பிட்ட டைம் அப்படிங்கிறது நான் 6 மணி 5 மணி அதெல்லாம் சொல்றேன் இல்லையா, இதுவுமே நான் சொன்னதை நீங்க அப்படியே ஃபாலோ பண்ணக்கூடாது. ஏன்னா உங்களுடைய உடம்புக்கு எவ்வளவு தூக்கம் தேவை அப்படிங்கிறது உங்களுடைய உடலுக்கு தான் தெரியும். சரி, எனக்கு எவ்வளவுதான் தூக்கம் வேணும் அப்படிங்கிறத என் உடம்பு எப்படி சொல்லும் அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சீங்கன்னா அதுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு பதில் அப்படிங்கிறது, நீங்க நல்லா அசந்து தூங்குவீங்க இல்லையா, அந்த தூங்குற நேரம் எவ்வளவு நேரம்ங்கிறது உங்களுக்கே தெரியாது.
பல மணி நேரம் தூங்குனதுக்கு அப்புறமா உங்களுக்குள்ளார ஒரு நினைவு வரும். அதாவது நம்ம தூங்கிட்டு இருக்கோம், நம்ம முழிக்கிறோம் அப்படின்னு நினைவு வரும். ஸோ அப்படி முழிச்சதுக்கு அப்புறமாக நீங்க ரொம்ப நேரம் படுத்திருக்க வேண்டாம். சுத்தி நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து காதுக்குள்ள கேட்டுக்கிட்டே இருக்கும். நீங்க சுய நினைவோடையே படுத்திருப்பீங்க. எப்படி? சுய நினைவோடையே படுத்திருப்பீங்க. இதுக்கு பேர் தூக்கம் கிடையாது. உங்களை மறந்து தூங்கக்கூடியதுதான் தூக்கம். அப்படி எவ்வளவு நேரம் தூங்குறீங்களோ அந்த அளவுக்கு தூங்குங்க. சிலர்லாம் பாத்தீங்கன்னா காலையில 6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவாங்க. ஆனா 7:30 வரைக்கும் பெட்லயே சும்மாவே புரண்டு புரண்டு படுத்து கிடப்பாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தூக்க கணக்குல வராது. நீங்க தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறமா அதிகபட்சமா ஒரு 10 நிமிடத்திலிருந்து ஒரு 20 நிமிடம் வரையிலும் படுக்கையில சும்மா படுத்துக்கலாம். அதுவும் எதற்காக அப்படின்னா, நம்மளுடைய உடலை அடுத்து வேலை செய்வதற்கு தயார்படுத்துவதற்கான நேரம் தான் அது. அப்படி தயார்படுத்துறதுக்கு ஒதுக்குறது எப்படி? ரொம்ப ரொம்ப எளிதான ஒரு முறைதாங்க. அலுப்பு விடும் கலை அல்லது சோம்பல் முறிக்கும் கலை. இது எது வேணாலும் நீங்க எடுத்துக்கோங்க. பெயர்கள் வேற வேற மாதிரி இருக்கலாம், ஆனால் விஷயம் ஒண்ணுதான். நல்லா தூங்கி எந்திரிச்சதும் நல்லா பாத்துக்கோங்க. தூங்கி எந்திரிச்சு நீங்க படுத்த மணிக்கு இப்படி எல்லாம் அலுப்பு விடுவீங்க, சரியா? அப்படியே நெட்டி முறிக்கிறதுல ஒவ்வொரு பேர் உண்டு அதுக்கு. அப்படி அலுப்பு விட்டத உடனே ஒரு பெரிய வேலையை செஞ்சு முடிச்ச மாதிரி ஒரு ரிலீஃப் வரும். அதே நேரத்துல அந்த நேரத்துலயும் ஒரு சுணக்கம் வரும். அதே அப்படியே ரிலாக்ஸா படுத்துக்கணும்னு. ஸோ அந்த ரிலாக்ஸ் டைம் இருக்கு இல்லையா, அந்த டைம் மட்டும் போதும். இந்த சோம்பல் முறிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. காலை எழும்பொழுது சோம்பல் முறித்தே ஆக வேண்டும். நம்ம குழந்தை பருவத்துல நம்ம எல்லாருமே அப்படிதான் இருந்திருப்போம். ஆனா நாகரிகம் அப்படிங்கிற பேர்ல நம்ம வளர்ந்ததுக்கு அப்புறமா இதை எல்லாத்தையும் நம்ம வந்து கடைபிடிக்கிறத விட்டுட்டோம். ஏன்னா சோம்பல் முறிக்கிறது, வெளியில போய் இருந்துகிட்டு அப்படி சோம்பல் முறிக்கிறதெல்லாம் நாகரிகம் இல்லாத ஒரு செயலா வந்து நமக்கு புகுத்தப்பட்டிருக்குது. உண்மையை சொல்லணும் அப்படின்னா, நம்ம வீட்டு குழந்தைகளை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தூங்கி எந்திரிச்ச உடனே நிச்சயமா அது வந்து சோம்பல் முறித்தே ஆகும். கை காலெல்லாம் அப்படியே டெம்பரா வச்சுக்கிட்டு இப்படி அப்படி செய்யும். நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும். அதே நேரத்துல மனிதர்கள் தாண்டி மற்ற விலங்குகளை பாத்தீங்கன்னா பறவை இனமாக இருக்கட்டும், விலங்கு இனமாக இருக்கட்டும், அதுவும் ஓய்வெடுத்ததுக்கு அப்புறமா, ஒண்ணு தூங்குனதுக்கு அப்புறமா அல்லது நல்லா ஓய்வெடுத்ததுக்கு அப்புறமா எந்திரிச்சு போகும்போது பாத்தீங்கன்னா அது அப்படியே இப்படி ஒரு இது வந்து பண்ணும். நாய்கள்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டு காலையும் இப்படி பின்னால வச்சுக்கிட்டு அப்படியே நல்லா நீட்டி நெளிச்சு விடும். காட்டில் வாழக்கூடிய விலங்குகளும் இதே ஒரு முறையை பின்பற்றும் அப்படிங்கிறது நீங்க டிஸ்கவரி, அனிமல் பிளான்ட் இந்த மாதிரியான விலங்குகள் சேனலை பார்க்கும்போது நல்லாவே தெரியும். அதுங்க வந்து ஓய்வெடுத்து திருப்பி எந்திரிக்கும் போது கண்டிப்பான முறையில் இந்த அலுப்பு விடும் கலையை வந்து கண்டிப்பா பின்பற்றும். ஸோ ஒவ்வொரு உயிரினமும் தூங்கி எழுந்ததும் ஓய்வெடுத்து முடித்ததும் இந்த அலுப்பு விடும் கலையை பின்பற்றியே ஆக வேண்டும். அது நமது உடலுக்கும் நல்லது, நம்மளுடைய மனதுக்கும் நல்லது, நம்மளுடைய மூளைக்கும் நல்லது. நீங்க ஒரு முறை நல்லா முறிச்சு அலுப்பு விட்டு பாருங்க, அப்ப கிடைக்கிற ஒரு ரிலீஃப், ஒரு ஃப்ரெஷ்னஸ் வேற எதுலயும் கிடைக்காது. ஓகேங்களா? சிலருக்கு இப்போ சில கேள்வி வரும். ஏன்னா நான்லாம் படுத்து 2 மணி நேரத்துல எந்திரிச்சிருந்தேன், படுத்து 3 மணி நேரத்துல எந்திரிச்சிருந்தேன், எனக்கு 12 மணிக்கு முழிப்பு தட்டிரும், எனக்கு 1 மணிக்கெல்லாம் முழிப்பு தட்டிரும் சார், இப்படிலாம் வந்து சொல்றவங்க சில பேர் இருக்கிறாங்க. அப்பவே எந்திரிச்சு நான் எல்லா வேலையும் பார்த்துடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கிடையாதுங்க. 1 மணி 12 மணிக்கெல்லாம் முழிப்பு தட்டுது அப்படின்னா 2 மணி நேரம் 3 மணி நேரத்துல படுத்து 2 மணி நேரம் 3 மணி நேரத்துல முழிப்பு தட்டுது அப்படின்னா உங்களுடைய உடல் ஏதோ ஒன்றை உங்களுக்கு சொல்லுது அப்படின்னு அர்த்தம். என்ன நான் சொல்லலாம்? 1, சிறுநீர் கழிப்பதற்கு உங்கள் உடல் தயாராகும் பொழுது உங்களை தூக்கத்திலிருந்து எழுப்பி விடலாம். 2, தாகம் மிக அதிகமாக ஏற்படுகிற போது உங்கள் உடலுக்கு தண்ணீர் தேவை என்கிற பொழுது உங்களுடைய உடல் உங்களை தூக்கத்திலிருந்து எழுப்பி விடலாம். 3வது, ஏதாவது ஒரு சின்ன பூச்சியை ஏதோ கடிச்சிருச்சு அப்படின்னா, அல்லது பெரிய பூச்சியே கடிச்சாலும் சரி, கொசு கடிச்சா கூட, எப்பா இது கடிக்குது, எனக்கு டிஸ்டர்பா இருக்குது, நீ எழுந்து இதை சரி செய் அப்படிங்கிறதுக்காக அந்த வலி உணர்வை நமக்கு கடத்தி நம்மளுடைய உடல் நம்மளை தூக்கத்திலிருந்து விழிக்க செய்யும். இந்த மாதிரியான பல காரணங்கள் இருக்குது. இதுல என்ன மாதிரியான காரணத்துக்காக உங்களுடைய உடல் உங்களை எழுந்திருக்க வைக்குது அப்படிங்கிறத பாருங்க. சும்மாலாம் நம்ம உடம்பு வந்து நம்மள தூக்கத்துல இருந்து எழுப்பாது. சரிங்களா? சரி, இப்போ சிறுநீர் கழிப்பதற்காக நமக்கு வந்து ஒரு முழிப்பு தட்டியிருக்கு அப்படின்னா போங்க, சிறுநீர் கழிங்க, வேற எதையும் செய்யாதீங்க, வேற எதையும் யோசிக்காதீங்க. இது தூங்குவதற்கான நேரம் அப்படிங்கிறத மனசுல மூளையில நிறுத்திக்கிட்டு அப்படியே அமைதியா வந்து படுத்து தூங்கிருங்க. தண்ணீர் குடிப்பதற்காக தாகம் எடுத்து உங்களை வந்து உங்க உடம்பு எழுப்பி விட்டுருக்கு அப்படின்னா போங்க, நிதானமா தண்ணி எடுத்து நிதானமா சாப்பிட்டுட்டு வந்து வேற எதை பத்தி சிந்திக்காம படுத்து தூங்கிருங்க. நம்ம முழிப்பு தட்டிருச்சு அப்படின்ற உடனே கண்ட கண்டதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு போய் மொபைல் எடுத்து பார்ப்போமே, மணி எத்தனை எடுத்து பார்ப்போம், அதுக்கப்புறம் வேற ஏதாவது பார்ப்போம், அப்புறம் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்ப்போம், அப்படியே டைம் வந்து போயிட்டு இருக்கும். ஒரு மணி நேரம் டயர்டான அப்புறம் மறுபடியும் படுப்போம். ஸோ இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் பண்ணாம எதற்காக நம்முடைய உடம்பு எழுப்பி விட்டதோ அந்த வேலையை மட்டும் செய்து விட்டு படுத்து விடுவதுதான் மிகச்சிறந்த ஒரு வழி அப்படின்னு சொல்லலாம். இப்போ இன்னும் சில பேருக்கு இன்னும் சில கேள்வி வரும். நான் காலையில எழுந்துச்சு வேலையே பார்க்க மாட்டேங்க, எனக்கு வேலை செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது, நான் சீக்கிரம் எழுந்துச்சு என்ன செய்ய போறேன், எனக்கு 10 மணிக்கு வெளியில போனா போதும், எனக்கு வீட்டு வேலையும் கிடையாது, அதனால நான் கூட கொஞ்ச நேரம் சும்மா படுத்து கிடக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி சும்மா படுக்கும் பொழுது மூளை கண்ட கண்ட விஷயங்களை வந்து யோசிக்கும். அதே நேரத்துல உடம்புமே வந்து சும்மாவே படுத்து கிடந்தா அது கெட்டு போயிடும். சரிங்களா? இவங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு முதன்மையான தீர்வு அப்படிங்கிறது எல்லா மனிதர்களுக்குள்ளேயும் ஒரு தனித்திறமை இருக்குங்க. அது ஒளிந்திருக்கும். சிலருக்கு வெளிப்படுத்த முடியாம மறைச்சு வச்சிருப்பாங்க. சிலருக்கு கூச்ச சுபாவம், இந்த மாதிரி ஏகப்பட்ட சூழ்நிலைகள்னால அல்லது நம்மளை சுத்தி உள்ளவர்கள் நம்மளை அடக்கி வைத்திருப்பார்கள். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம நமக்குள்ளாரே வளர்த்துக் கொள்வதற்கான நேரமாக இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.